ஹை ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னன்னா படைத்தலைவன் திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம் அவங்க வீடியோக்குள்ள போகலாம் இந்த திரைப்படத்தில் ஹீரோவாக பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் நடிச்சிருக்காரு ஹீரோனியாக பார்த்தீங்கன்னா யாமினி சண்டர் நடிச்சிருக்காங்க முனிஷ்காந்த் ரிஷி மற்றும் சில பிரபலங்கள்லாம் அந்த படத்தை நடிச்சிருக்காங்க இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆக்ஷன் ட்ராமா மூவி படத்தில் டேரக்ட்ன்றது அன்பு அவர்கள் தான் இந்த படத்தை ஏகிருக்காரு மியூசிக் டைரக்ட் யார்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா அவர்கள் தான் இந்த திரைப்படத்துக்கு இசை அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா படத்துக்கு அண்ணா ஒரு ஃபஸ்ட்டு சிங்கிள் மற்றும் ட்ரைலர்லாம் லிஸ்ட் போயிருந்தாங்க ட்ரெய்லர் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருந்துச்சுங்க உங்களுக்கு அந்த ட்ரைலர் வீடியோ பிடிச்சுன்னா நம்ம கமெண்ட் பஸ்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் சரி இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த திரைப்படத்தை பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் மந்த்து கிராண்டாக தேட்டரிக்கல் லீஸ் பண்ணுற மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க இந்த திரைப்படத்துக்கான ஹைப் பண்ணுறது பார்த்திங்கன்னா டே பை டே இன்க்ரீஸ் ஆகிட்டு தாங்க இருக்குது கண்டிப்பாக இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி நம்ம எதிர்பார்க்கலாங்க நீங்கள் இந்த படைத்தலைவன் திரைப்படத்துக்காண்டி வண்டி எவ்வளோ அவ்வளோ வெயிட் பண்ணுறீங்கன்னோ மற்றும் மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்படி மறக்கணம்ப சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல்லைக்கான க்ளிக் கொடுத்து ஆள் கொடுங்க அப்போதாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் கூட நோட்டிஃபிகேஷனாக வரும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் நெசில் சந்திப்போம் பிவை